இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தின் தயாரிப்பில் நான்காம் நாளுக்காக உங்களை அன்போடு சிந்திக்க தியானிக்க அழைக்கின்றோம். இந்த நாளில் நாம் எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தொடக்க நூலிலிருந்து இருபத்தி இரண்டாவது அதிகாரம் எட்டாவது இறைவார்த்தை நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. அபிரகாம் தனது ஒரே மகனான ஈசாக்கை மேரியா பகுதியில் உள்ள அந்த நிலப்பகுதிக்கு அழைத்து செல்கிறார். அழைத்து செல்லும் போது அவரது பணியாளர்களோடு செல்கிறார். ஆக அந்த நிலப்பகுதியை அடைந்த பின்பு தனது பணியாளர்களை எல்லாம் நீங்கள் இந்த இடத்துல இருங்க என்று சொல்லிவிட்டு விறகையும் ஈசாக்கினுடைய தலையில் வைத்துக் கொண்டு அந்த மலைப்பகுதியை நோக்கி அவர் பயணிக்கிறார். ஆக ஈசாக்கு எதேச்சயமாக தனது தந்தையை நோக்கி ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்பா, விறகு இருக்கு, கத்தி இருக்கு, எல்லாம் இருக்கு, பலியிடுறதுக்கு ஆடு எங்க என்று கேட்கும்போது இருபத்தி ரெண்டு எட்டு நமக்கு சொல்லித் தருகிறது, கடவுள் நமக்கு அனைத்தையும் தருவார் என, கடவுள் பார்த்து கொள்வார் என அந்த இறைவார்த்தை நமக்கு அழகாக எடுத்துரைக்கிறது. என்ன சாமி, இன்னைக்கு போயிட்டு கடவுள் நம்மளை பார்த்துக்குவாருன்னு சொல்றீங்களே என்று நீங்கள் நினைக்கலாம். இதைத்தான் இன்றைய நற்செய்தியும் நமக்கு சொல்லித் தருகிறது. இறைமகன் இயேசு தனது அன்பான இறை சமூகமான அந்த மக்களை பார்த்து, பெருந்திரளான கூட்டம் நிறைந்த மக்கள் அவரை நோக்கி பயணிக்கும் போது மூன்று நாட்களுக்கு மேலாக அவர்கள் இறைமகனுடைய வார்த்தையை கேட்டு சிந்தித்து சிந்தித்து தங்களையே தூய்மைப்படுத்தி நல்லவர்களாக அவர்கள் மாறியிருந்த தருணம். நல்ல வேளை அவரிடத்தில் உணவு இல்லாமல் போய்விட்டது. உடனடியாக இயேசு தமது சீடர்களை அழைத்து பரிவு நிறைந்தவராக, இரக்கம் நிறைந்தவராக, விண்ணக தந்தை மீது நம்பிக்கை உடையவராக அவர் அங்கிருந்த ஏழு அப்பங்களை எடுத்து ஜெபிக்கிறார். பாருங்கள், ஏழாயிரம் பேர் நிறைவாக உண்டு ஏழு கூடைகளில் அவர்கள் மீதம் எடுத்ததாக நாம் விவிலியத்தில் படிக்கிறோமே. இறைமகன் மீது நம்பிக்கை கொண்ட நாம் பரிவு நிறைந்தவர்களாக, கனிவு நிறைந்தவர்களாக, இரக்கம் நிறைந்தவர்களாக இருக்க இந்த திருவருகை காலம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நமக்கு அபிரகாம் கற்றுத்தந்தது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையினுடைய வார்த்தை, இறைவன் பார்த்து கொள்வார். ஆக இறைவன் பார்த்து கொள்ள நாம் தகுந்த பாத்திரங்களாக மாற இறைவனை தேடுவோம். நம்பிக்கையினால் நிறைந்த வார்த்தைகளால் பிறரை நாம் அனுசரிப்போம், பிறரை ஆதரிப்போம். இல்லை என்று வருகின்றவர்களுக்கு நாம் இல்லை என்று சொல்லாமல் இருப்பதிலிருந்து நாம் பகிர்ந்து கொடுப்போம். இறைவனை அவர்களுக்கு நாம் வாழ்ந்து காட்டுவோம். இறைவன் நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தமது ஆசீராலும் வல்லமையால் நிரப்ப அவரது அன்பையும் இரக்கத்தையும் நாம் தொடர்ந்து நாடுவோம். இறைவன் உங்களது இல்லங்களையும் உள்ளங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.